அல்லல் போமல் வினை போம்,
ஆமையா
அன்னை வயற்றில் பிறந்த தொல்லை போம், போகா துயரம் போம் குணமான் மருணை கோபுரத்துள் வீச்சிருக்கும் கணபதியை கை தொழுத காப்பே.
காபே
வாக்குண்டாம் நல்ல மனதுண்டாம் வாமலராய் நோக்குண்டாம் எனி நொடுங்காதே. பூக்கொண்டு துப்பாய் திருமேனி துன்பிக்கையான் உன் பாதம் தப்பாமல் சார்பார் தமக்கே.
நமகே.
யானை முகம் இருகொம்பும் மகன்ற மார்பும் சிறுகண்ணும் பானை போல் பெருவயரும் பாங்கான பொன்பூ நூல் அழகும் தானே தோன்றி எனது உள்ளத்தில் தயவாய் வாழும் விநாயகா. நானே உமது பாதம் பணிவேன், என் நாவில் வந்துதிப்பாய் ஓம் கணபதி.
கணபதியே
வெள்ளை கலையுடுத்தி வெள்ளை பனி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீச்சிருப்பால் அன்னை வெள்ளை வெள்ளை அரியாசனத்திலே அரசரோடு என்னை சரியாசனத்தில் வைத்த எந்தாய்.
எந்தாயே
அண்டர்கள் துயரம் தீர அயோத்தி மாநகரில் வந்து பிறந்தோ தண்டகாருணியம் சென்றே சமுத்திரத்தை ஓரணையாகவே கட்டி கொண்ட ராவணனை மாய்க்க கோதண்டோங்கையில் ஏந்தோ பண்டரி போச்சும் ராமா ராமச்சந்திரா உன் பொன்னடி கமலம் போச்சி போச்சு.
போட்டி போட்டியே
பச்சாத பொய்கை வடநாடு கண்டு மலை மேல் இருக்கும் திருமலை குமரா உச்சார் தன்னை எனக்கொருவர் இல்லை உமையால் தனக்கு மகனே. முத்தாடை தந்து அடியாளை ஆட்கொள்வாய் முருகேசா என் மனத்துள் நின்று விஸ்தனமாகவே புள்ளி மயில் ஏறி வர வேண்டும் எனதகில். சம்போ அறிவோம் நாமே ஜீவா வேதவினாய்.
சிவாய ஆயக
சம்போ அறிவோம் நாமே ஜீவா வேதவினாய்.
சிவாய ஆயக
உமதடிதனை பணிந்தவள் அருள் தரும் நீ ஆதியும் அந்தமுமான
தருணே சர்வல்ல மான பொருள
சம்போ ஐந்துகர தொந்திவாய் யோனே.
உந்திவாய ஒனே
சாமி ஐந்து கரமும் தொந்திவாய சொல்லி
பெருக சொல்லிக்க
சாமி யானை கிளையோனே அரணம் பேல வயத்தோனே ஐந்து கரமும் தொந்திவாய சொல்லி
திருமகன பெருச்சாளி மகன பெருக ஐய சொல்லிக்க
தகதும் தகதும் தகதும். சாமி அரி சாமி அப்பளம் ஒரு பழம் முறுக்கணி அவள் புரி கடலையும்
மூர்கனி சர்க்கரையா மாவு பல்லார்த்தமோ
முன்னாலே வந்த கன
பதிய
சம்போருளோடு வந்த பொருளே அப்பனே வேத மந்திர நீலன் சேகரந்தானும்
ஜோதி மூல சந்திர குமரையோ
சாமி விதி மலர் சுதி மலர் அறியவே வித்ததன்னை நற்சபையில்
அடியவே ஒரு மலை வைத்தவ
நாயகா விரும்பினான் உனை வடிவேலவா
தொழுதே உதைக்காத
வடிவேலவா. அப்பனே புதலமெல்லாம் வரம் நாதர் வந்து
அம்பரங்கு கதிரங்கு
சாமி புகழவள் கலை மகள் அறியவே ஒரு பொண்டி கண்ணீரைந்த சிவ
அடியவே ஒரு மகள் சிவ கனுவ
நாயகா புகழ்ந்து நான் எப்போ பாடுவேன்.
பொழுது
சாமி வள்ளியால் தினை புனத்தில் வருங்கிளி தனை விரட்ட
இதான் வரட்ட
சாமி வள்ளியா வள்ளியா வள்ளியால் தினை புனத்தில் வருங்கிளி தனை விரட்ட
அமைய உடைய இதான் வரட்ட
ஆவாய்த்த தினை மாவை உண்டது வாடி ஆறுமுகம் திருச்செந்தூர் திருமலை சுவாமி மாறுபாட சூரனை வதைத்த
உண்ட வேலவா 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 ஆண்டவா வேலவா தலை வதைத்தவா
வடி வடி வேலவா. சாமி இஷ்டமுடன் ஹரிராம உன் புகழை வில்லில் பாட
வேலை வில்லில் பாட
இஷ்டமுடன் ரகுராம உன் புகழை வில்லில்
வேலை வில்லில் பாட போரை போரை
ஆ தந்தனை தனைத்த தாளம் போட தாளம் போட நாங்க துண்டனை தனைத்த தாளம் போடவே
தாளம் போட போட தனைத்த தாளம் போடவே
தாளம் போடவே.
சாமி முந்திய குரு நமக்கு முக்கண்ண பரமேஸ்வரன்,
முந்திய குரு நமக்கு முக்கண்ண பரமேஸ்வரனா,
முந்திய குரு நமக்கு முக்கண்ண பரமேஸ்வரன்.
பரமேஸ்வரரா
முந்திய குரு நமக்கு முக்கண்ண பரமேஸ்வரனான்.
ஓங்கார நாதத்தின் நாதமாய் வந்துதித்த
ஆமோ
நமச்சிவாயம் என்னும் மூல பொருளை
ஆமையோ
கனவிலேயும் நினைவிலேயும் என்னாலும் நான் மறவே.
மரவே
சாமி கணபதியே என் கூறு.
என்னங்க?
பிள்ளை இல்ல பிள்ளை இல்லைன்னு கவலைப்பட்டா நமக்கு பிள்ளையா கிடைக்க போகுது.
ஆமா,
நீ ஏண்டி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க?
ஏன்
அதானே பிள்ளை பிள்ளைன்னு கவலைப்பட்டா வந்துருமா?
வராதுல்ல.
ஆ, பிள்ளை கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ டக்குன்னு ஒரு குழந்தைய பற்றி எடுத்துக்கணும்.
ஆமா, சரி.
பிள்ளை பிள்ளைன்னு நம்ம ஆசைப்படுதோம், பிள்ளையால எவ்வளோ பிரச்சனை இருக்கு.
ஆ, அதானே.
பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல பெச்சி எடுத்த அன்னைக்கே தொல்லைன்னு இருக்காங்க.
ஆமா, என்ன
அப்படின்னா ஒரு ஆணும் பெண்ணும் இருக்காங்கன்னு வையி, கணவன் மனைவி மட்டும் இருந்தாங்கன்னா அரை லிட்டரு பாலை வாங்கி சாயங்கால நேரமா அரை லிட்டரு பாலை வாங்கி அதை அடுப்பில் வச்சு நல்ல சுண்டை காய்ச்சி ஒரு பாக்கெட்டு ஹார்லிக்ஸை வாங்கி துக்க ஆற்றி அந்த சூடாக குடித்தா எவ்வளவு டேஸ்டாக இருக்கும்.
சரி இருந்தாங்கன்னா அழகான பால் பசும்பாலை வாங்கி, ஆமா ஆமா அழகா காய்ச்சி, ஆமா சரி அழகா போட்டு ஆற்றி, அடேப்ப பிள்ளை இல்லைன்னா அரை லிட்டர் பாலை கால் லிட்டரா வற்ற வச்சு ஒரு ஆலிசை வாங்கி போட்டு
ஆ,
சரி.
நல்லா ஆற்றி ஆளுக்கு ஒரு கிளாஸாக குடிக்கலாம்.
ஆமையா.
அதே வீட்டில் நாலஞ்சு பிள்ளை இருந்துச்சுன்னா அங்கே கால் லிட்டர் பாலை வாங்கி அதில் அரை லிட்டர் தண்ணியை ஊற்றி வ கொதிக்க வச்சு தேயிலை போட்டு காப்பி போட்டு டீ போட்டு அதில் மூத்த பிள்ளைக்கு ஒரு கிளாஸு, ரெண்டாவது பிள்ளைக்கு ஒரு கிளாஸு, மூணாவது ஒரு பிள்ளைக்கு ஒரு கிளாஸு.
சரி. ஆமையா. ஆமையா. சரி. ஆமையா. சரி. சரி.
நாலு பிள்ளை இருக்குன்னு வைகி,
ஆ
ஆ.
ஒரு பிள்ளைக்கு ஒரு தாளாவில் ஆற வச்சிருப்பா.
ஆமாம்,
ஆமையா.
இன்னொரு பிள்ளைக்கு அவன் பத்து வயசு ஆனாலும் பால் டப்பாவில் தான் குடிப்பேன் அப்படிம்பா.
ஆ. ஆமா.
அந்த பிள்ளைக்கு பால் டப்பாவில் ஊற்றி வச்சிருப்பா.
ஆமா.
இன்னொரு பிள்ளைக்கு டம்ளரில் ஊற்றி வச்சிருப்பா.
ஆ.
அது போக ஒரு பிள்ளைக்கு ஒரு ஓரமாக காப்பி வச்சு ஆற வச்சிருப்பா.
ஆமையா.
கடைசியில் அவளுக்கு ஒரு அரை டம்ளர் காப்பி கிடைக்கும்.
ஆ. ஆமையா.
அந்த காப்பி எடுத்து வச்சு அப்பந்தான் குடிக்கணும்னு வாயில வைப்பா.
வாயில வைப்பா.
ஒரு பிள்ளை சொல்லுவான்,
என்ன சொல்லுவான்?
என்ன சொல்வ?
ஏமா ஏமா
என்னப்பா என்னப்பா என்ன?
ஆ.
கொஞ்சம் எனக்கு
ஏமா
ஆ,
ஏமா
ஏமோ எனக்கு வருது.
எனக்கு ஒன்றுக்கு வர்ற மாதிரியே இருக்க.
முதல்ல ஒரு பிள்ளை ஒன்றுக்கு வருது அப்படிம்பா,
பிறகு ஒரு பையன் ரெண்டுக்கு வருது அப்படிம்பா.
ரெண்டுக்கு வருதும்பா,
ஏமளோ ஏமளோ.
ஒரு பையன் சொல்லவே மாட்டான், அவன் பாட்டுக்கு போய்கிட்டு இருப்பான், அங்கே உட்காந்து நாறிக்கிட்டு இருப்பான்.
அவன் பாட்டில் போயிடுவான், அவன் பாட்டில் கக்கா இருந்துட்டு இருப்பான்.
ஆ, இன்னும் ஒரு பிள்ளை காப்பியை குடிக்காம கீழே கொட்டி டவுசர்ல கொட்டி கால் வெந்து அது ஒரு பக்கம் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கும்.
பிறகு ஆ சரி, டவுசரில் கொட்டி, ஆமாம் ஆமாம், அது ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்கோம்.
அவ எல்லா வேலையும் முடிச்சிட்டு சரி அரை டம்ளர் காப்பியை குடிப்போமே அப்படின்னு அப்பந்தான் குடிக்கணும்னு வந்திருப்பா.
முடிச்சிட்டு ஆ ஆமாம் வந்திருப்பா.
ஒரு பிள்ளை இருக்கான் பாரு, பின்னால வந்து கழுத்தை கட்டி தொங்குவான்.
ஆமாம், தோலை பிடிச்சி தொங்குவான்.
துவாலை பிடிச்சு தொங்குனா அந்த அம்மாவுக்கு எப்படி இருக்கும்?
என்ன கோவம் வரும்ல, ஏ பயவுள்ள.
ஏ பே உள்ள ஒரு காப்பியை குடிக்க விடுதா அப்படின்னு பிள்ளைய பிடிச்சு கீழே நாச்சுன்னு உட்கார வச்சிருவா.
ஆ ஒரு ஒரு இடுக்கு இருக்குவா.
ஆ கணத்தை பிடிச்சு இணுங்கிருவா, இணுங்கி.
ஆ ஆமாம்.
ஆ அப்ப பிள்ளையால எவ்வளவு தொல்லை.
அப்போ பிள்ளையால எவ்வளோ தொல்லை இருக்கு பார்த்தீங்களா?
அவன் இருக்குமில்ல.
ஆ ஆயிரம் தான் இருந்தாலும் கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ டக்குன்னு ஒரு குழந்தைய பற்றி எடுத்துக்கணும்.
சரி. ஆ எடுத்துக்கணும்.
அப்போ தான் நமக்கும் நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது.
சரி. அவன் எல்லாத்துக்கும் நல்லது.
ஆமாம் சரி.
ஆ ஆ வந்து செய்.
அப்ப இந்த நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் பிள்ளை இல்லா கவலையே பெருங்கவலையாகி தன் கணவனிடத்திலே என்ன சொல்லுகின்றாள்?
ஆமையா. ஆமா. என்ன சொல்கிறார்?
என் கணவா ராஜமன்னா, என் கணவா ராஜமன், எனக்கு வைத்த பிராணனா உங்க தேவி நாகக்கண்ணி மழை பெய்த முச்சத்தி மண்ணலைய மதலை மண்ணலைந்த கையா மடி பிடிக்க மைந்தனி நிறகுடத்து தண்ணீரு நின்றளம்ப பிள்ளை குறகுடத்து தண்ணீரு கோரி வைக்க பிள்ளை கறி கரைக்கும் தேங்காயில தேங்காயில
ராஜமல்லா யமன்னா அநாதாய கன்னி இல்லை யால இல்லை இல்லை தண்ணீரிலே இல்லை இல்லை தேங்காயில
மன்னவா கையேந்த குழந்தை இல்ல
இல்ல குழந்தை இல்ல குழந்தை இல்லை
கையேந்த
கறிக்கரைக்கும் தேங்காயிரே தேங்காயிரே
தேங்காயில
கையேந்த குழந்தை இல்லை, கையேந்த குழந்தை இல்லை. ஏ ஏ
ஏ என் கணவா ராஜமன்னா
எவன்னா
அம்மா சொல்லு அப்படி போடு,
எனக்கு வைத்த பிராணநாதா
போடமா போடு போட்டு கத்தாலும்
நான் உங்க தேவி நாக கன்னி
சொல்லம்மா சொல்லு அப்படி போடு.
நான் என்ன பாவம் செய்திட்டேனோ செய்திட்டேனோ
செய்திட்டேனோ
செய்தேனோ
மன்னவா இது வரைக்கும் குழந்தை இல்ல,
குழந்தை இல்ல குழந்தை இல்ல குழந்தை இல்ல
இது வரைக்கும்
என்ன பாவம் செய்தேனோ செய்தேனோ ஓ
மன்னாவ செய்திட்டேனோ
இதுவரைக்கும் குழந்தை இல்லை, இதுவரைக்கும் குழந்தை இல்லை. ஏ ஏ.
மன்னா என்ன பாவம் நாமல் செய்தோம்,
நாமல் செய்தோ
இதுவரைக்கும் பிள்ளை இல்ல.
இல்லவில்லை இல்லை
எந்த அறத்து பெண்கள் எல்லாம்
பெண்கள் எல்லாம் ஆனதாயான
அவளோ ஏழு பிள்ளை தாயானான். தண்டரத்து பெண்கள் எல்லாம்
பெண்கள் எல்லாம்
தலை சூழி பெண்ணுமானான்.
ஆனா பெண்ணுமான.
எந்தரத்து பெண்கள் எல்லாம் ஏழு பிள்ளை தாயானா.
ஆமா
ஏழு பிள்ளை பெத்தான்னா
தண்டரத்து பெண்கள் எல்லாம் இன்னைக்கு தலைப்பிள்ளை சுழியா இருக்கிறாமன்னா கையும் நொண்டி காலும் நொண்டி.
ஆமா சர்தா
கணக்கு பார்த்தா ஆறு பிள்ளை இருக்கு.
இருக்கு.
வீட்டுல படுக்க நல்ல பாய் இல்லை, அவளுக்கு பத்து புள்ள இருக்கு.
இல்ல. ஆமா இருக்கு ஐயா.
குடிக்கிறதுக்கு நல்ல சொம்பு கிடையாது, அவளுக்கு குருணி.
ஆமா குருணி புள்ள இருக்கு. குருணினா எட்டு குழந்தை.
குருணின்னு சொன்னா எட்டு.
சரி
ஒருத்தன் தூக்கத்தில் கெட்டிக்காரனா இருப்பான், ஒருத்தன் ஓட்டத்தில் கெட்டிக்காரனா இருப்பான், ஒருத்தன் வந்து வேலை சொல்லி பார்க்குற கெட்டிக்காரனா இருப்பான், வேலை சொல்லி பார்க்கறதுல ஒருத்தன் வந்து இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திறமையாக இருப்பான்.
சரி சரி. உசும்பு சொல் ஒருத்தன் வந்து அதானே. ஆ சரி.
ஆனால் இவங்க வந்து பிள்ளை பத்து எடுத்துல போயிட்டு கெட்டிக்காரியாக இருக்கா, பிள்ளை பத்து எடுக்கிறதுல.
என்னத்துல அதானே கேட்டேன்.
ஆமாம் சரி.
சரி.
அப்ப இப்படியெல்லாம் இருக்கும்போது எனக்கு எந்த விதமாகப்பட்ட குறையுமே இல்லையம்மன்னா ஏன் பிள்ளை இல்லை அப்படின்னு நாகக்கண்ணி கண்ணீரை வடிக்கிறார், கவலை கொண்டிருக்கிறார்.
என்னய்யா எதுக்கு இல்ல ஆ இருக்கா?
அப்பந்தான் நாகராஜன் சொன்னார், அடியை நாகக்கண்ணி, தீராத வினைக்கெல்லாம் தெய்வமே துணை என்று சொல்லுவார்கள்.
என்ன சொல்லுகிறாள் ஐயா? சொல்லுவார்கள்.
நாமளை போன்ற திக்கச்சவர்களுக்கு இந்த தாயம்மா தான் துணை.
ஆமா சரி.
அதனால ஆண்டவனாகிய சிவபெருமானை எண்ணி
ஆமா
அரும்பெரும் தவங்களை செய்ய வேணுமே என்று அவர்கள் எப்படி தவம் இருக்க வருகின்றார்கள்?
வேண்டுமென்று எப்படி ஐயா?
வெள்ளி சமா தரம் மெழுகி, வெள்ளி சமா தரம் வெள்ளி சமா தரை மெழுகி தரம் மெழுகி தரம் மெழுகி அங்க விரதம் அது இருந்து வார இருந்து வா, அங்க விரதம் அது இருந்து வார
தலைமெழுகிய மெழுகிற மெழுகிய மெழுகிய வாரா இருந்து வார இருந்து வார இருந்து வார இருந்து வார
வெள்ளி சவாதாரம் மொழிகே வெள்ளி சவா ஐயா வெள்ளி சவாதாரம் மொழிகே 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 அவ விரதோ மதை இருந்து வாரா இருந்து வாரா
ஓடையா ஆமையா
தக தக கை
அவ விரதோ மதை இருந்து வாரா. ஏ ஏ ஏ
ஆவ சனி மூழ்கி ஸ்நானம் செய்து சங்கரனை மன
மனதில்
சார்ந்து கொண்டு தரை மெழுகி சந்தனத்தால் கோலம் போட்டார்.
நட்டால் கோலம் போட்டு
சாந்து கொண்டு தர மொழிகே சந்தனத்தால் கோலம் போட்டான்,
மாவு கொண்டு தரை மெழுகி மஞ்சளாலே கோலம் போட்டார்.
நீயாலே கோலம் போட்ட
மாவு கொண்டு தர மொழிகே கோலம் போட்டா
அங்கே பாலு கொண்டு தரமெழுகி தரமெழுகி
மெழுகிதார மெழுகிய மெழுகிய
தரமொழிகே தரமொழிகே
தரமெழுகி பன்னீராலே கோலம் போட்டார்.
கோலம் போட்டார் கோலம் போட்ட
அவர் பன்னீராலே கோலம் போட்டார்.
கோலம் போட்ட கோலம் போட்ட
பாலு கொண்டு தர மொழிகே பாலு கொண்டு ஐயா பாலு கொண்டு தர மொழிகே தர மொழிகே ஏ தர மொழிகே பன்னீரால கோலம் போட்டா கோலம் போட்டா ஆ பன்னீரால கோலம் போட்டா கோலம் போட்டா ஏ
ஆமைய ஓடைய
சாந்தாலே தரைமெழுகி சந்தனத்தால் கோலம் போட்டு பாலு கொண்டு தரைமெழுகி பன்னீரால் கோலம் போட்டு கோலம் போட்ட இடத்திலே ஒரு குரு குருத்து வாழை இலைவரு
ஆமா ஆமையா குருத்து வாழை இலை விரித்து குருத்து வாழை இலைக்கு மேல
இலை விரித்து அமையா
கணபதியை பிடித்து வைத்து தேங்காய் பழங்கள் எடுத்து வைத்து
வைத்து எடுத்து வைத்து
திருவிளக்கு ஏற்றி வைத்து
அமையா
அரகரா சிவசிவ அண்ணாமலை பாதக
பாதகா
உண்ணாமலை பாதகா அநாதை இரட்சகா ஆபத்து குடையோனே ஈசா இறைவாவென்று
ஆமையா உடையோனே என்று
இறைவனார் திருநாமங்களை உச்சரித்து ஒரு நாளல்ல இரண்டு நாளல்ல ஈராறு வருட காலங்களாகவே தவமிருந்து வருகின்றார்கள்.
உச்சரித்து இல்ல ஆமையா
பன்னிரண்டு வருடங்களாகவே பகவானை எண்ணி தவம் இருந்து வருகின்றார்கள்.
வருகின்றார்கள்.
அப்படி தவம் இருந்து வரும்போது ஆண்டவன் சிவபெருமான் வரவே இல்லை.
என்னையா இல்ல
பனிரெண்டு வருடமாகுதே, பகவான் இன்னுமே வரலையே அப்படி என்று சொல்லி
ஆமா வரலையே. ஆமா
ஆமா பகவான்
ஆண்டவனை எண்ணி அழுது புலம்புகின்றார்கள்.
எப்படி ஐயா?
ஆண்டவனே பகவானே,
சம்போ சங்கர
ஆண்டவனே பகவானே,
சம்போ சங்கர சங்கர வதை பாரு சம்போ சங்கர வதை பாரு சம்போ சங்கர.
சிவ சம்போ சங்கர் அடியார் செய்யும் தவத்தை பாரும், இந்த அடியார் செய்யும் தவத்தை பார்.
ஆண்டவனே பகவான்
வரும்போது படியிழுக்கிறது வரைக்கும் நான் எதுவுமே பேச மாட்டேன்.
பேச மாட்டேன் ஐயா.
ஆணையிட்டு கொடுத்த ஆண்டவனும் பார்வதியுமாக பார் உலகமெல்லாம் படி இழந்து முடித்தார்கள்.
என்னய்யா? ஆமையா.
படி இழந்து முடிக்க பார்வதிக்கு ஒரே களைப்பு.
ஆமா களைப்பாச்சி.
அப்போ களைப்பு தீர வேணுமே என்று சாமி தனனை தன்னை தன்னோம் தனனை தன்னோ
ஆமா அதானே தன்ன
தானானை தன்னோ
தானை தனனை தன்ன
நீ தன்ன
தானானை தன்னோ
தானை தந்தானை தானை தன்னோம் தனனை.
ஓ தானை தன்ன
தானானை தானே தன்னோ தானானை தன்னோ தன்னானை தானே தன்னோ தானானை தன்னோ
தானோ தனனை தன்ன
தாய வேலை நல்ல உனக்கு வேலை அம்மா, விளையாடி வரும் சமயம் அம்மா.
இளையம்மா சமயம்மா
ஏ சந்தி அம்மா மாரியம்மா, சாமாதி உனக்கு சாமம் போல,
அம்மா மாரியம்மா சாமம் போல
எம்மா சாமம் போல உனக்கு சதிய சாம.
மாம் போல இயஜாமே வேளையில
சாமம் போலே
ஏய் சாமம் போல
சாமி நாகலோக பட்டணத்தில் அந்த நாகராஜா நாகக்கண்ணி எட்டு நல்ல கலசத்தில,
ஏந்தில கன்னிய சத்தியில
எட்டு கலசத்தில
சத்தியில
அவ யாரெல்லாம் வந்து பிறக்க போறா.
பிறக்க போற
ஓடியா
ஏய்கல சத்தியில
தாய முதலாவது கலசத்தில
சத்தியில
எங்க சந்தி அம்மா தான் பிறந்தா. தாய இரண்டாவது கலசத்தில அவ ஈஸ்வரியா தான் பிறந்தா.
பிறந்தா
ஏ மூணாவது கலசத்தில முப்புடாதி தான் பிறந்தா.
மூன்றாவது கலசத்தில ஏ முப்போடாதி
ஏ நாலாவது கலசத்தில ஏ நாகம்மா தான் பிறந்தா.
நாலாவது நாகம்மா தான் பிறந்தா.
அவ ஐந்தாவது கலசத்தில ஓடியா அழகு நாச்சி தான் பிறந்தா.
அழகுநாச்சி தான் பிறந்தா.
ஆறாவது கலசத்தில ஏ அக்கினி காளி தான் பிறந்தா.
ஏ ஆறாவது கலசத்தில அக்கினி காளி தான் பிறந்தா.
ஏழாவது கலசத்தில ஏச்ச வடக்குத்தியா தான் பிறந்தா.
ஏழாவது தான் பிறந்தா.
எட்டாவது கலசத்தில அட்ட காளியாக அவதரித்தான்.
ஏ எட்டாவது கலசத்தில காளியாக
ஏ அம்மா வந்து பிறந்த போது
அம்மா வந்து பிறந்த
பிறந்த போது
நாகலோக வட்டணத்தில் என்
நாகலோக பட்டணம்
கபட்டணத்தில்
தாயான சந்தி அம்மா அவ
தாயான
சத்தியம்மா
ஆடி வாரா பாடி வாரா
வாரா
பாடி வாரா
பாடி வாரா
வாரா
பாடி வாரா
எம்மா ஆதாளி.
போட்டு வாரா
வாரா பாடி வாரா
ஏய் பாடி வாரா.
ஆதாளியே போட்டு வாராயோ. ஏ.